நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே லக்கினத்திற்கு ஜாதகத்தில் லக்கினத்திற்கு ஆறாம் இடத்தில் 9 நவகிரகங்களும் இருந்தால் எவ்விதமான பலன்களை அவர்கள் தருவார்கள் என்பதை விளக்கி பேசுகிறேன். முதலாவதாக ஆறாம் இடம் என்பது சத்துருக்கள், எதிரிகள், கடன்காரர்கள், விஷபயம், பெண்களால் தொல்லை போன்ற விஷயங்களை விளக்கக்கூடிய இடம். சூரியன் ஆறாம் இடத்திலே பலம் பெற்று இருந்தால்னால் அனைத்திலும் வெற்றி, அரசாங்கத்தில் வெற்றி, நல்ல உடல் பலம், நீடித்த ஆயுள், நிறைந்த செல்வம், நல்ல குடும்ப சுகம் அனைத்தையும் சூரியன் தருவார். சூரியன் தனது சொந்த வீடான சிம்மத்திலோ உச்ச வீடான மேஷத்திலோ இருக்குமானால் அவ்வாறு அந்த இரண்டு இடங்களும் ஆறாம் இடமாக அமையும் பட்சத்தில் மேலும் உன்னதமான நல்ல பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்திலே சந்திரன் இருந்தால் மிகவும் வேதனையான சம்பவங்கள் நடக்கும். ஆறாம் இடம் என்பது கடன்காரர்கள் தொல்லையை கொடுக்கும், பெண்களால் ஆபத்தை உருவாக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்காது, நோய் நொடிகளால் அவதிப்பட வேண்டியது இருக்கும். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் ஒருவேளை ஆறாம் இடமாக சந்திரனுடைய கடகராசியோ அல்லது உச்ச ராசியான மிதுனமோ இது ரிஷபமோ அமையுமானால் நல்ல பலன்கள், உயர்ந்த பலன்கள் நடக்கும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. லக்கினத்துக்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் உன்னதமான பலன்கள் தருவார், நீடித்த ஆயுளையும் தருவார், நிறைந்த செல்வத்தை தருவார், தந்தையார் சகோதரர்களிடம் விரோதத்தை உருவாக்குவார். அடுத்து மனைவி மக்கள் மேல பிரியமாக இருப்பார், பெண்கள் தொந்தரவு ஏற்படாது, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை ஆற்றல் இருக்கும், இவ்வாறு செல்வம் சேரும், இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து புதன் 6ஆம் இடத்திலே இருந்தால் சோம்பலை தருவார், எவ்விதமான நல்ல பலன்களும் கிடைக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பத்தில் அமைதி இருக்காது, கண் நோய் ஏற்படலாம். 6ஆம் இடத்து புதன் அசுப பலன்களை மேலும் மேலும் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். இவ்வாறு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் இடத்திலே குரு இருந்தால் மனைவி மூலம் ஒரு சிறப்பை அடைய முடியும். மற்றபடி வேறு எந்த சூழ்நிலையிலையும் ஜாதகர் சிறப்பு அடைய முடியாது. அதே நேரத்தில் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை ஜாதகர் அடைய முடியும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பலருக்கு பல் நோயை உருவாக்கலாம் 6இல் உள்ள குரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 6ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் பெண்களால் தொந்தரவு ஏற்படும். மனைவி மூலம் பிரியம் இருக்காது, மனைவியிடம் பிரியம் இருக்காது, நல்ல பலன்கள் மிகவும் குறையும், வழக்குகள் கூட ஏற்படலாம், எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாகும். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் இடத்திலே சனி இருந்தால் உன்னதமான பலன்களை தருவார். நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவார். அதோடு குடும்ப நலத்தையும் உருவாக்குவார். நோய் நொடி இருக்காது, கடன்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது, செல்வம் சேரும், சொத்துக்கள் சேரும். இவ்வாறெல்லாம் சனியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் இடத்திலே ராகு இருந்தால் உன்னதமான பலன்கள் தரும். தைரியம், வீரியம், பராக்கிரமம், எதிரிகளை வெல்லும் ஆற்றல், துணிவு அனைத்தையும் தருவார். மனநலமும் உடல் நலமும் சிறப்பாக அமையும். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 6ஆம் இடத்திலே கேது இருந்தால் நல்ல பலன்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. செல்வம் சேரும், சொத்துக்கள் சேரும், எதிரிகளை வெல்லும் ஆற்றலும் துணிவும் இருக்கும், நல்ல உடல் வலிமை இருக்கும். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 6ஆம் இடம் என்பது அசுப பலன்களை சொல்லக்கூடிய இடம். கடன்காரர்கள், உடல் நோய், வழக்கு, வம்பு தும்பு, விஷபயம், இவ்வாறு சிறை தண்டனை, இவ்வாறு கெட்ட பலன்களை சொல்லக்கூடியது.
பொதுவாக அசுப கிரகமான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் வலுப்பெற்று அமைய வேண்டும். ஆறாம் இடத்திலே ஆட்சி உச்சம் பெற வேண்டும் அல்லது நட்பு ராசிகளிலே இருக்க வேண்டும், கேந்திரம் பெற வேண்டும். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.